Welcome to Thulir channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தேங்காய் பாலை வச்சு ஒரு சூப்பரான புட்டிங் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த தேங்காய் பால் புட்டிங்கை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் பால் புட்டிங் செய்கிறதுக்கு இந்த சைஸில் ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காவை உடச்சி நல்லா துருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் துருவும் பொழுது தேங்காயில் அடியில் இருக்க ஓடு வரைக்கும் துருவாமல் கொஞ்சமாக விட்டுட்டு துருவுங்க. அப்போ தான் புட்டிங் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் ஒரு கப் அளவுக்கு இருக்குது. அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு மூணு ஏலக்காயும் தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு வடிகட்டி வச்சுட்டு தேங்காய் பாலை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா பாலையும் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். தேங்காய் பால் எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்தாச்சு. ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் பால்லேருந்து கொஞ்சமாக பால் எடுத்து இந்த கார்ன்ஃப்ளவரில் ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். நம்ம கார்ன்ஃப்ளவர் கூட கலந்து வச்சுருக்க இந்த தேங்காய் பாலை எல்லா தேங்காய் பால் கூடயும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த தேங்காய் பாலை அடுப்பில் வச்சுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடியில் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கலாம். தேங்காய் பால் முன்னாடி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது. இது இன்னுமே நல்லா திக்காகணும். அது வரைக்கும் கிளறி விட்டுட்டே இருக்கலாம். தேங்காய் பால் நல்லாவே திக்காயிடுச்சு. இது எடுத்து பார்த்தோன்னா கரெக்டாக இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். உடனே இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பவுலில் எண்ணெயோ நெய்யோ தடவணும்னு அவசியம் இல்லை, அதை அப்படியே ஊற்றிக்கலாம். இது நல்லா ஆறணும், அப்போ தான் கரெக்டாக செட் ஆகும். தேவைப்பட்டால் கொஞ்சம் ஆறினோன்னே நீங்கள் இதை ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு த்ரீ ஹவர்ஸ் கழித்து இது நல்லா செட் ஆகிடுச்சி. இது எப்படி வந்திருக்குன்னு ஒரு பிளேட்டில் கவுத்து பார்க்கலாம். தேங்காய் பால் புட்டிங் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இது அப்படியே ஜெல்லி மாதிரியே இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you.